ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கும்பலக்கண கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் சனி புத்தி என்ற பதிவு தானது. இந்த பதிவானது லக்கணத்தை எண்ணி வர மூன்றாம் ராசி மூன்றாம் பாகமான மேசராசியின் பதிவாகும். மேசராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய புத்திநாதனாகிய ராகு பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க போகிறார் அந்த பதிவாகும். சாரிங்க, உங்கள் புத்திநாதனாகிய சனி பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க போகிறார் அந்த பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவு நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் தெரிஞ்சுன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ஜனனகால ஜாதகம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்டம் நவாம்சம் வட்டம் ரெண்டு கட்டம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அது ஒரு கட்டத்தில் ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதில் பன்னெண்டு கட்டம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் லா ஒரு பார் கோடு கழிச்சு லான் போட்டிருக்கும். ஓகேங்களா? அதான் உங்களுக்கு லக்கணம், முதல் முதல் பாவம் முதல் வீடுங்க. ஓகேங்களா? அப்போ அதில் ஒன்று ரெண்டு மூணு எண்ணி வர மூன்றாம் பாத்து பதிவு தான் இந்த ஒரு பதிவு. ஓகேங்களா? இது போல் நம்ம பதிவு நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது வரிசை நீ எண்ணி பதிவு நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி நட்சத்திர சாரம் பார்க்குன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு முன் பேச்சு பின்னாடி பேச்சில் பார்த்தீங்கன்னாக்கா சந்த சு அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் செவ்வாய்னு இப்படி கொடுத்துருப்பாங்க. அந்த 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 சாரத்து வழியாக பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. அதில் தான் இந்த கிரகம் பயணிக்குது. ஓகேங்களா? அதோட விளக்கம் அதோட பதிவு தான் இது. அப்படியே பார்த்து அப்படி பார்த்து பலன் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்து பலன் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதிவு பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் கும்பலக்கணம் கும்பராசிக்கு வந்து பதிவு பார்க்கணும் அப்படி கிடையாது. கும்பலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் நீங்கள் உங்கள் உங்களுக்கு ராகு திசை சனி திசை சனி புத்தி நடக்கும் போது லக்கண பாவ இந்த பலன் அப்படியே வந்து அப்படியே நீங்கள் பலன் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ எத்தனை நாட்கள் செயல்பாட்டில் இருக்குது இந்த தசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா ராகு திசையானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பதினெட்டு ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். ராகு திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இரண்டு இரண்டு வருடம் பத்து மாதம் ஆறு நாட்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ எத்தனை கோடி தசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு அதாவது ராகு திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பன்னெண்டு கோடி ஒன்று கூடியவன் புத்தி. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து எண்ணி வர அதாவது பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாகம் மூன்றாம் ராசினா மேசராசி என்ன நட்சத்திரம் பார்த்துலாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க? அங்கே அங்கே அஸ்வினி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், பன்னெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும், கீர்த்தி ஒன்றாம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் ஒன்பது பாதம் இருக்கும். அப்போ உங்களுக்கு அஸ்வினி பாதத்தில் உங்களை உங்களுடைய புத்திநாதனா புத்திநாதன் சனீஸ்வர பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்கும் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ ரைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் என்ன சம்மந்தப்படுத்துங்க நேரத்தில் மூணாம் பாவம் சம்மந்தப்படுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேது சம்மந்தப்படுறாங்க. அப்போ மேலே ஒன்று பன்னெண்டு பயணிக்கிறாங்க. அப்போ வந்து இந்த சனி இப்போ சனீஸ்வர பகவான் நீச்ச வீடு இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கோடி பன்னெண்டு கோடி புத்திநாதன் உங்களுக்கு நீச்சமாக வரார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசையில் அப்போ வந்து உங்களுக்கு இப்போ ஒன்று கோடி பன்னெண்டு கோடி நீச்சமாயிட்டார். அப்போ நீச்சம் பட்டு கேது சாத்தன்னு உங்களுக்கு புத்தி நடத்துறார். அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது நம்மளுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா முன்ன எதிர்ப்பு சக்தி இருக்காதுங்க. முன்ன நம்மளுக்கு ஒரு வீரிய குறைபாடு இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம வீரிய குறைபாடுனா நம்ம விந்தணுக்களாக இருக்கட்டுங்க, நம்ம வீரிய செயல்பாடாக இருக்கட்டும், நம்ம முயற்சியாக இருக்கட்டும், இது அனைத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெருசாக ஒரு ஃபேவரட் இருக்காது. ஓகேங்களா? நம்ம வந்து தூரத்து பயணம் நம்மளுக்கு ஆகாது, தூரத்து பயணம் பெருசாக விரும்ப மாட்டோம். ஓகேங்களா? நம்ம ஊருக்கு ஊர் தான் போய் இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனால் இரு ஆனால் இருக்க மாட்டோம். ஆனால் இடம் விட்டு இடமெல்லாம் மாறு மாறக்கூடிய சூழ்நிலை வரும். ஓகேங்களா? அப்போ இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இயற்கையான வழியில் நம்மளுக்கு எதுவும் கிடைக்காது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு ஜீவசமாதி, ஒரு இயற்கையான ஒரு மூ மூலிகை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு சனி ஒரு நீச்சம் பெற்றார்னா அதுக்கு பரிகாரம் சொன்னால் ஜனங்கள் ஜாதகத்தை பார்க்காம ஒரு பொது பலன் சொல்லும்போது செட் ஆகாதுங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இது இப்படி தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பெருசாக உங்களுக்கு உடன்பாடு இருக்காது. எதுலையுமே பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மந்திர மாயாஜலமாக இருக்கும். அதுக்கு நான் எடு எடுக்கிறதெல்லாம் தோல்வியாக இருக்கும். நம்ம உடல் பீடாக இருக்கும், ஒரு ஒரு சோர்வு, உடல் சோர்வு இருக்கும், ஒரு உற்சாகம் இருக்காது. இந்த மாதிரி எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். ஓகேங்களா? அடுத்த சாரத்துக்கு போகலாம். ஓகேங்களா? சரி, அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இதில் பரிகாரம் சொன்னால் செட் ஆகாதுங்க. நீச்சப்பட்டதுனா செட் ஆகாது. ஓகேங்களா? சரி, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து என்ன சாரம் இருக்குதுங்க? அது அடுத்து பரணி சாரம் இருக்குது இல்லைங்களா? இல்லைங்களா? அப்போ வந்து பரணி சாரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுத்துங்க? பரணிங்கிறது பார்த்தீங்கன்னா நாலு ஒம்பது கூடயும் சாரம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல மூணு சம்மந்தப்படுறாங்க. அப்போ மூணு சம்மந்தப்பட்டு நாலு ஒம்பது சம்மந்தப்பட்டு அதாவது ஒன்று பன்னெண்டு அந்த மாதிரி ப நீச்சப்பட்டு பயணிக்கிறாங்க. இந்த மாதிரி கால காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சரியான சுக சுகபோகம் இருக்காதுங்க. அப்படி சுகபோகம் இருந்தால் பார்த்தீங்கன்னா அதாவது உயர்கல்வி, உச்சக்கல்வி, படிப்பு இந்த மாதிரி இருக்காது. அப்போ தாயோட அனு அனுகிரகம், தாயோட பாசன்பு கிடைக்காது, தந்தையோட பாசன்பு கிடைக்காது. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து வீடு, வாசல், வண்டி, வாகனம், ஆடை, நம்மளுக்கு உடல் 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 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெருசாக நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குமானா அதுக்கு உண்டான விரயத்தை பண்ணி தான் நம்ம ஒன்று தேடுவோம். அது விரயம், செலவு, பயணம், அதுக்கு அதுக்காக தேடி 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 தான் முடிக்கணுமே தவிர நம்ம பெருசாக இது பண்ண முடியாதுங்க. அப்போ அந்த மாதிரி சாரத்தில் ஒன்று கூட பன்னெண்டு கோடி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தாயாருக்கு செல செலவினம், தந்தையாருக்கு செலவினம், அவங்க அவங்களாம் அவங்க தூரத்து பயணம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு சிம்டம்ஸ் காட்டிகிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த சாரத்துக்கு போயிடலாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இப்போ நீச்சப்பட்டதுனால தான் நம்ம இவ்வளோ இதாக போகிறாங்க. அப்போ நீச்சப்பட்டதை பார்த்து ஜா ஜாதகத்தை அலசி பார்க்கும்போது ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த சார் அங்கே என்ன இருக்குது, கீர்த்தி சார் இல்லைங்களா? அப்போ கீர்த்தி சார் வந்து புஷ்கர நமாஸ் வாங்குறாரு. ஓகேங்களா? அப்போ த நவாஸ் தனுசு வீட்டில் இருப்பார். Right, okay. அப்போ வந்து மூணு சம்மந்தப்படுறாங்க, ஏழு ச மூணு சம்மந்தப்பட்டு ஏழு சம்மந்தப்பட்டு மேலே ஒன்று பண்ண நீச்ச புஷ்கர நமாசம் வாங்கி நீ நீச்சம் படுறாரு. ஓகேங்களா? சரி, ரைட். நீச்சம் பங்கமாகறோம். நீச்சம் பங்கமாகிறதுக்கு கொஞ்சம் பாயிண்ட் கொஞ்சம் கம்மி தான். ஓகே. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெருசாக நம்ம வந்து இந்த காலகட்டம் ஒரு திரு திருமண திருமண காரியங்களாகட்டும் எதுவும் பண்ணக்கூடிய வாய்ப்பு நம்ம இந்த காலகட்டம் ரொம்ப கம்மிங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம புத்தி காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பெருசாக உடன்பாடு இருக்காதுங்க, பெரிய பெருசாக ஃபேவரட் இருக்காது. ஓகேங்களா? இது நம்ம எதுக்கோ பண்ணுறோம், எதுக்கோ போகிறோம், எதுக்கோ வரோம், எதுக்கோ இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கூட்டாளி ஒரு சுகபோகம் இதெல்லாம் பார்த்தி அனைத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம விரயத்தையும் நம்ம அலைச்சலையும் ஒரு நம்பிக்கையில அமைப்பு தான் கொடுக்குமே தவிர பெருசாக நம்மளுக்கு ஃபேவரட்டாக கொடுக்குறதோட பாயிண்ட்டும் கம்மியாக தான் இருக்குங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து ஜாதகம் அழைச்சி பார்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து இந்த மாதிரி அமைப்பு இந்த மாதிரி நீச்சப்பட்ட ஜாதகத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரிஜினல் ஜாதகம் கொண்டு மய கொண்டு அடுத்தடுத்த கிரக சூழ்நிலை வச்சு நம்ம பார்த்தா பலன் சுத்தமாக பார்க்க முடியும். ஓகேங்களா? சரி, இதை பார்த்து நீ பலனை பாருங்கள், இதை சிறப்பாக சிறப்புன்னு வாழ்வீங்க. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.